பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 6, இறை வார்த்தை 9. நன்மை செய்வதில் மனம் தளராதிருப்போமாக. நாம் தளர்ச்சி அடையாதிருந்தால் தக்க காலத்தில் அறுவடை செய்வோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நான் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதே நமது கடவுளுக்கு விருப்பமாய் இருக்கின்றது. ஏனென்றால் உயிருள்ள உண்மையுள்ள தெய்வத்தை நாம் வழிபடுகின்றோம். நமக்குள் ஒரு வேதனையும், நமக்குள் ஒரு கலக்கமும், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையும் துக்கமும் வரக்கூடிய வேளையிலே அவரை தேடி வருகின்றோம். அவருடைய பாதத்தில் சாஷ்டாங்கமாய் விழுந்து நாம் ஜெபிக்கின்றோம். அவர் நமது கூக்குரலை கேட்டு நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றார். எனவே தான் இந்த அதிகாலையிலே நீங்கள் அவருடைய திருமுன்பாக இருந்து நீங்கள் ஜெபித்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த நாளிலே ஆண்டவர் கொடுக்கக்கூடிய இந்த வார்த்தைகளை சொந்தமாக்கி கொண்டு அந்த வார்த்தையின்படி வாழக்கூடிய பிள்ளைகளாய் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். பாருங்கள், ஆண்டவர் சொல்லுகின்றார், நன்மை செய், நன்மை தானாகவே உன்னை தேடி வரும். நமக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டது என்று. இந்த உலகத்திலே நல்ல காரியங்களை செய்யக்கூடிய வேளையிலே தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வாதங்கள் கடந்து வருகின்றது. நாம் மனம் இளகி நாம் ஒரு மனிதருக்கு உதவி செய்யும் பொழுது, ஒரு பிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பிச்சைக்காரனுக்கு நாம் உதவி செய்யும் பொழுது, ஒரு துணி இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு ஒரு உதவி செய்யும் பொழுது, படிக்க வழி இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது, வேலை வாய்ப்பிற்காக கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறவர்களுக்கு நம்மால் முடிந்த அளவுக்கு ஒரு உதவியை செய்யும் பொழுது, உண்மையிலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நாம் செய்த உதவிகளை 2 மடங்கான ஆசீர்வாதமாக நமக்கு திரும்ப கொண்டு தருவார். ஏனென்றால் நாம் யாரையெல்லாம் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோமோ அவர்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அந்த ஆசீர்வாதம் 2 மடங்காக திரும்ப வரும். பாருங்கள், யோபு தன்னுடைய நண்பர்களுக்காக ஜெபிக்கின்றார். யோபு 42வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையில் அவர் அவ்வாறு ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை அவருக்கு கொடுக்கின்றார். இழந்து போன எல்லாவற்றையும் 2 மடங்காக கொடுக்கின்றார். அதே போல் நீங்கள் நன்மை செய்யும் பொழுது அந்த நன்மைகள் 2 மடங்காக உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வருகின்றது. அது 2 மடங்காக வரும் பொழுது அப்படியே பல்கி பெருகி கொண்டே கடந்து செல்லும். எனவே அன்பார்ந்தவர்களே, அநேக தலைமுறையை நாம் பார்த்து இருக்கின்றோம். அவர்களுடைய தாத்தா பாட்டி, தாய் தந்தை, பிள்ளைகள், பேர பிள்ளைகள், கொள்ளு பிள்ளைகள் எல்லோருமே நிறைவாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? யாரோ அவருடைய குடும்பத்தில் செய்த நன்மையான செயல்கள். நீங்கள் நினைக்கலாம், எனக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு வசதி இல்லையே என்று. பிரியமானவர்களே, உதவி செய்வதற்கு வசதி தேவையில்லை, பணம் தேவையில்லை. நல்ல மனது இருந்தால் போதும். நல்ல ஒரு மனதில் ஒரு ஆழமான ஒரு எண்ணம் இருந்தால் போதும், உங்களால் நன்மை செய்ய முடியும். இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, நன்மை செய்வதில் மனம் தளர்ந்து போகக்கூடாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உற்று கவனிப்போம். அவர் யாருக்கும் தீமை செய்தது கிடையாது. யாரெல்லாம் அவருக்கு எதிராக வந்தார்களோ அவர் நன்மையே செய்து கொண்டு சென்றார். யாரெல்லாம் அவரை காயப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் அவரை வேதனைப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் அவரை குற்றப்படுத்தினார்களோ, எல்லோருக்காகவும் தந்தையிடம் பரிந்து பேசினார். ஏனென்றால் இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம், அவரை நாம் பின்பற்றி கொண்டு இருக்கின்றோம். ஒருவேளை நாம் தவறி விடலாம். சில நேரங்களில் நான் எதற்காக நன்மை செய்ய வேண்டும், எனக்கு அவன் தீமை செய்து விட்டானே, எனக்கு அவள் தீமை செய்து விட்டாளே என்கின்ற ஒரு எண்ணத்தோடு நாம் இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, அந்த தீய எண்ணங்களை இந்த நாளில் ஆண்டவருடைய சமூகத்தில் இறக்கி வைத்துவிட்டு ஆண்டவரிடம் செபியுங்கள். ஆண்டவரே, என்னுடைய மனநிலையை மாற்றிக் கொடும். ஆண்டவரே, இந்த நாளிலே நான் ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு பிள்ளையாய் மாற வேண்டும். நீர் நன்மை செய்ததை போல் நானும் நன்மை செய்ய வேண்டும். உமது வார்த்தைகளை தியானிக்க வேண்டும். உமது வார்த்தைகளை மனதுக்குள் நிறுத்தி அதன்படி இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொல்லி ஜெபித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களை வல்லமையாக உயர்த்தி ஆசீர்வதிப்பார். நன்மை அனைத்தும் தானாக உங்களுடைய வாழ்க்கையிலே தேடி வரும். அன்பார்ந்தவர்களே, ரோமையர் 12வது அதிகாரம் 17வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். எல்லா மனிதரும் நலமென கருதுபவை பற்றியே எண்ணுங்கள். ஏனென்றால் நீங்களும் ஒரு மனிதனுடைய சாயலாகத்தான் இருக்கிறீர்கள், நானும் ஒரு மனிதர் சாயலாகத்தான் இருக்கின்றேன். யார் யாருக்கு எதிராய் துரோகம் பண்ணுகிறார்கள்? மனிதர்கள் தான் மனிதர்களுக்கு எதிராக துரோகம் செய்கிறார்கள், தீயதை செய்கிறார்கள். எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்று சொல்லி அந்த குடும்பம் நல்லதாக இருக்கு, நன்றாக வாழக்கூடாது என்று சொல்லி பில்லி சூனியங்களுக்கு பின்னாக அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய கோபம் வரும் பொழுது அவர் திருமுன் நீங்கள் நிற்க முடியாது.
நியாய தீர்ப்பின் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக எல்லோரும் நிற்க வேண்டும். அந்த பாவங்கள் எல்லாவற்றையும் சாத்தான் நமக்கு முன்பாக, ஆண்டவருக்கு முன்பாக அட்டவணை போட்டு காண்பிப்பான். எனவே வாழக்கூடிய நாட்களிலே விட்டு கொடுத்து வாழ்ந்து யாரெல்லாம் துரோகம் செய்கிறார்களோ, ஏமாற்றுகிறார்களோ, கொள்ளையடிக்கிறார்களோ அவர்களுக்காக ஆண்டவரிடம் பரிந்து பேசக்கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நாம் கடவுளுடைய பிள்ளைகள். எனவே நன்மையை செய்ய வேண்டும், நலமானதை செய்யக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். பிலிப்பியர் 2வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். மன தாழ்மையோடு மற்றவர்களை உங்களிலும் உயர்ந்தவராக கருதுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். மன தாழ்மை இருக்க வேண்டும். மற்றவர்களையும் நாம் உயர்ந்தவர்களாய் நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் நான் உயர்ந்திருக்கின்றேன், அவன் அவள் தாழ்ந்துதானே இருக்கின்றார் என்று சொல்லி அவர்களை நாம் ஒரு சாதாரண ஒரு மற்ற ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய மிருகங்களுக்கு, வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு மிருகத்திற்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு மதிப்பை கூட கொடுக்காமல் நாம் இருந்தோமே என்றால் உண்மையிலே இந்த உலகத்தில் வாழ முடியாது. அநேக பேர் வீட்டில் வளர்க்கக்கூடிய ஆடு மாடு நாய்கள் மீது அதிக பாசம் வைப்பார்கள். ஆனால் வீட்டில் இருக்கிறவர்கள் கூட அவர்கள் பேச மாட்டார்கள். ஏன் தெரியுமா? நான் எதற்கு அவளிடம் பேச வேண்டும், நான் எதற்கு அவனிடம் பேச வேண்டும், எனக்கு என்னை பற்றி அவள் அப்படி சொல்லிவிட்டாளே, அவன் இப்படி சொல்லிவிட்டானே, என்னுடைய குடும்பத்தை அழிப்பதற்காக அவர்கள் கங்கணம் கட்டி அலைகிறார்களே என்று நாம் எண்ணக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உண்மையிலும் உண்மையுமாக உங்களுடைய வாழ்க்கையிலே செயலாற்ற மாட்டார். எனவே மனத்தாழ்மையோடும் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து நீங்கள் எவ்வாறு ஜெபிக்கிறீர்களோ அதே போல் உங்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை அவ்வாறு இல்லவே இல்லை என்றால் உங்களால் இந்த உலகத்தில் மன மகிழ்ச்சியோடு வாழ முடியாது. உரோமியர் 12வது அதிகாரம் 15வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மகிழ்வாரோடு மகிழுங்கள், அழுவாரோடு அழுங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா? அவர்களோடு சந்தோஷமாய் இருப்போம். ஒரு துக்கமான வீட்டிற்கு போகிறீர்களா? அங்கு அவர்கள் கண்ணீர் விடுகிறார்களா? அவர்களோடு சேர்ந்து அவருடைய துக்கங்களில் கலந்து கொள்வோம். கலாத்தியர் 6:2 சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒருவர் மற்றவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ள வேண்டும். யாராவது உங்களிடம் அவருடைய பிரச்சனையை கொண்டு வருகிறார்கள் என்றால் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கக்கூடிய நீங்கள், கடவுளுடைய வார்த்தைகளை தியானிக்கக்கூடிய நீங்கள், நன்மை செய்ய தெரிந்திருக்கக்கூடிய நீங்கள் அவர்களுடைய சுமைகளை தாங்கிக் கொள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, அநேக முறை இப்படிப்பட்ட காரியங்களில் இருந்து நாம் தவறி இருக்கின்றோம், நன்மை செய்யாமல் இருந்திருக்கின்றோம், மற்றவர்களுக்கு உதவி செய்யாதபடி நாம் ஏனோ தானோ என்று அலைந்திருந்திருக்கின்றோம். நாம் மன தாழ்மையோடு மற்றவர்களை உயர்ந்தவர்களாக எண்ணாதபடி அவர்களை ஒரு கீழ்த்தரமாக நினைத்து இருந்திருக்கின்றோம். எனவே கடவுளுக்கு நல்லதென கருதுபவற்றை நினைப்பதவற்றை நாம் மற்றவர்களுக்கும் செய்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே சிறிது நேரம் என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காக நன்றியப்பா. இந்த காலை பொழுதிலே நன்மை செய், நன்மை தானாக உன்னை தேடி வரும் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, நாங்கள் வாழக்கூடிய இந்த நாட்களிலே நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும். இதுவரை தீமையான காரியங்கள் செய்திருந்திருக்கின்றோம். அதற்காக இதோ உமது திரு சமூகத்தில் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யார் யாருக்கு எதிராக நாங்கள் தீமை செய்திருக்கிறோமோ அவர்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளில் ஆசீர்வதிப்பீராக. தகப்பனே, யாரெல்லாம் எங்களுக்கு எதிராக தீமை செய்தார்களோ அவர்களை மன்னித்து நாங்கள் இந்த நேரத்தில் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. மற்றவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நலமென கருதுபவற்றை செய்யக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும். நன்மை செய்வதில் சோர்ந்து போய்விடாதபடி, ஆண்டவரை தளர்ச்சி அடைந்து விடாதபடி இந்த உலகத்தில் வாழக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவீராக. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.